அனைவருக்கும் வணக்கம். ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் விடுதலையாகிறார். இதுதான் இன்றைக்கான செய்தி. அவர் மீது போடப்பட்டுள்ள குண்டாஸ் அப்படிங்கிறது ரத்து செய்யப்பட்டிருக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில். இது வந்து யாருக்கு மகிழ்ச்சிகரமான செய்தியோ என்னவோ, ஆனால் vck தரப்புக்கு இது ரொம்பவே வந்து ஒரு சோகமான ஒரு செய்தியா இருக்கு. அவர்கள் தரப்புல வந்து ஒரு அதிர்ச்சிக்குள்ளாயிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா தேர்தல் முடிகிற வரைக்கும் அவர் வந்து வெளியே வரக்கூடாது, இவர் வந்து சிறைக்குள்ளேயே வச்சிடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட அதுல பாதி வெற்றி பெற்றாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ஐந்து மாத காலங்கள் வந்து சிறைக்குள்ளேயே அவர் கழிக்கிற மாதிரி இவர்கள் வந்து பண்ணிட்டாங்க. ஆனா இந்த வழக்கு கடந்து வந்த பாதை, இதனுடைய தன்மையெல்லாம் இருக்கு இல்லையா, நீதிபதியே வந்து பார்த்தீங்கன்னா இது சட்ட விரோதம் அப்படின்னு சொல்லி அந்த தீர்ப்புல வந்து அவர் சொல்லியிருக்காரு. இதை பத்தி நம்ம விரிவா பேசுவோம். முதல்ல இந்த சம்பவம்லாம் ஆரம்பிச்ச புள்ளி இருக்கு இல்லையா, நம்மளாம் மறந்துருக்க மாட்டோம். இருந்தாலும் ஒரு தடவை நினைவுபடுத்துறேன். செப்டம்பர் ஆறாம் தேதி சென்னை கமிஷனர் ஆஃபீஸ் முன்னாடி நடந்த ஒரு கலைவரம், அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கைது நடவடிக்கைக்கு விதையா வந்து அமைஞ்சது. இவர் போய் யாரையும் தாக்கல, இவரை தாக்க வந்த நபர்கள் கிட்ட இருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக இவர் எதிர்த்தாக்குதல் பண்ணாரு. அந்த வீடியோவை எல்லாரும் பார்த்திருப்போம். இப்போ வரைக்கும் இந்த வீடியோ நமக்கு ஞாபகம் இருக்கும். அந்த சம்பவத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா இவரை வந்து கைது பண்றாங்க. இவர் வந்து கொலைவெறி தாக்குதல் பண்ணிட்டாரு, கொடூர ஆயுதங்களை கொண்டு தாக்கிட்டாரு, ஆபாச வார்த்தைகளை பேசி அவர் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகளை சொல்லி அவர் மேல வந்து வழக்கு பதிவு பண்ணாங்க. செப்டம்பர் ஆறாம் தேதி இந்த சம்பவம் நடக்குது. மறுநாளே வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் கைது பண்றாங்க. அப்படியே வந்து செப்டம்பர் பதினாலாம் தேதி இவர் மீது வந்து குண்டாசே வந்து போடப்படுது. இதற்கு நடுவில் செப்டம்பர் பத்தாம் தேதி vck தரப்புல இருந்து ஒரு வழக்கறிஞர் அணி வந்து பேட்டி கொடுக்குறாங்க. எங்களுடைய ஆளுங்களை வந்து திட்டமிட்டு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தாக்கிட்டாரு, அவர் பிளான் பண்ணி தான் வந்து எங்க ஆளுங்களை தாக்கியிருக்காருன்னு சொல்லி அவங்க ஒரு தனியாக ஒரு கதை சொன்னாங்க. அதெல்லாம் வந்து போலீஸ் தரப்புல ஏற்றுக்கிட்டு கிட்டத்தட்ட அவர் மேல வழக்கு பதிவு பண்ணி செப்டம்பர் பதினாலாம் தேதி அவர் மீது குண்டாசே வந்து போடப்பட்டது. அப்படியே குண்டாஸ் போட்டதுக்கு அப்புறம் ஒரு பெரிய சிக்கலாயிருச்சு. ஏன்னா குண்டாசை உடைக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. இவர் மீது இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் ஒரு குற்ற பின்னணி இருக்கா அப்படின்னு தேடி பார்த்து ஏற்கனவே இருந்த வழக்குகளை புதுசாலாம் எஃப்ஐஆர்ல இவரோட பேரை சேர்க்க முயன்று அதுவும் நீதிமன்றத்தில் வந்து தோற்று போய் இன்றைக்கு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் வந்து இவருக்கு குண்டாசை ரத்து பண்ணி விடுதலைக்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இதுல வந்து vck தரப்பு இருக்கு இல்லையா, அதுதான் வந்து இதுல மிக முக்கியமான ரோல் வந்து பிளே பண்ணுது. ஏன்னா அந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை தாக்க வந்த நபர்களும் vck அவர்கள் வந்து தாக்கும் போது கூட சும்மா இல்லாம திருமா வாழ்க அப்படின்னு கோஷம் போட்டதோட எங்க அண்ணன் திருமாவனை எதிர்த்து பேசுவியா அப்படின்னு சொல்லிலாம் அந்த அந்த பிரச்சனையை ஆரம்பிச்சு சொல்லப்போனா. அப்ப இதுல பின்னாடி திருமாவர்கள் இருக்காரு அப்படின்றதுக்கு இதுவே ஒரு சிறந்த சான்று. இன்னும் சொல்லப்போனா திருமாவளவன் அவர்கள் வந்து அந்த கட்சி நிர்வாகிகள்கிட்ட பேசும்பொழுது அந்த குண்டாஸ் வழக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆடியோ வீடியோ இல்லாமல் சமயத்தில் வெளியாச்சு. ஸோ அதுவும் இதுல வந்து ஒரு கூடுதல் சான்று. ஸோ இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து வெளியே வர்றாரு அப்படின்னா அது அரசியல் களத்துல எந்த அளவிற்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு இருக்கு இல்லையா.
vck தரப்பினருக்கு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மேல வந்து ஒரு தீராத கோபம் இருக்குல்ல, அந்த கோபத்திற்கு காரணமே வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா, அவர் வந்து பட்டியலின சமூக மக்கள்கிட்ட ஒரு வித்தியாசமான அரசியலை பண்றாருன்னு அவர்களுக்கு ஒரு பிரச்சனை. ஆனா இவர் பண்ணக்கூடிய அரசியல் அப்படிங்கிறது தமிழ் தேசிய அரசியலுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு அப்படின்றது நாம் தமிழர் கட்சியினோட கருத்து. இன்னும் சொல்ல போனா இவருக்காக நீதிமன்றத்தில் வந்து வாதாடின வழக்கறிஞர்களே நாம் தமிழர் கட்சியினுடைய பின்புலம் உள்ளவர்கள் தான். நாம் தமிழர் கட்சி சார்பாகவே வந்து பாத்தீங்கன்னா வழக்கறிஞர்கள்லாம் இவருக்காக வாதாடினாங்க. சீமான் அவர்கள் சிறைக்கே சென்று நேரடியாக ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சந்திச்சார். ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு பின்னாடி. அப்போ அவரினுடைய அரசியல் அப்படிங்கிறது பட்டியல் சமூக மக்களை வந்து தமிழ் தேசிய அரசியலுக்கு திருப்புது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. இன்னொன்னு, நாங்கள் வந்து தலித் அப்படிங்கிற அடையாளத்தை வந்து ஏற்றுக்க மாட்டோம், நாங்கள் வந்து பறையர் அப்படிங்கிற அடையாளத்துல தான் நாங்கள் இருக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்ற மாதிரி திருமாவுக்கு நேரெதிரான அரசியல். திருமா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பறையர் ரெண்டு யாராச்சும் வந்தால் செருப்பால் அடிங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு இவர் தள்ளப்பட்டார். ஏன்னா ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய அந்த அரசியல் தாக்கம் அப்படிங்கிற அந்த மாதிரி இருக்கு. இவர்கிட்ட vck அளவுக்கு நிகரான பெரிய அமைப்பு இல்லாமல் இருக்கலாம், பெரிய கட்டமைப்பு, பெரிய ஒரு படைபலம்லாம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வந்து இவர்கிட்ட வந்து ஒரு தெளிவான ஒரு கருத்தியல் இருக்கு. இவர் வந்து இந்த பட்டியலின மக்களை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து திமுக கொண்டு போய் ஒரு கூடுதலா ஒரு அணியா வந்து சேர்த்து விடாம அவர்களை ஒரு தனித்த அதிகாரமா கொண்டு வரணும் அப்படிங்கிற இடத்துல ஒரு அரசியல் பண்றாரு அப்படிங்கிறதுனாலேயே அது விசிகாவுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல். அதனாலதான் வந்து எப்படியாச்சும் அவர் வந்து குண்டாஸ் போட்டு உள்ள வச்சிருங்கன்னு சொல்லி பல கட்டங்கள்ல பேச்சுவார்த்தை நடத்தி கடைசியில் அதை சாதிச்சும் காட்டினாங்க. ஐந்து மாத காலம் இப்போ யாருமே வந்து எதிர்பார்த்திருக்க மாட்டோம், இடையில கூட அந்த குண்டாஸ் அந்த போர்டில் உடையும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கும் பொழுது நீதிபதிகள் அந்த விசாரணையிலையுமே அந்த குண்டாஸ் வந்து உடையலை. ஸோ அப்போ என்ன ஆச்சுன்னா மறுபடியும் ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய மனைவி ஜெயக்குமாரி அவர்கள் வந்து போட்ட அந்த ஆட்கொணர்வு மனு தான் விசாரணைக்கு வந்து இன்றைக்கு இது மாதிரி தீர்ப்பு வந்திருக்கு. ஸோ அவர் வந்து இப்போ விடுதலையாக இருக்கிறார். மற்ற பட்டியலின சமூக தலைவர்களுக்கு இல்லாத ஒரு தனி சிறப்பு வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு உண்டு. அதை தனிப்பட்ட முறையில் நானே வந்து பார்த்து வியந்திருக்கேன். ஏன்னா இவர் வந்து பாமக கட்சி கூட்டங்களில் மேடை ஏறி பேசியிருக்காரு, நாம் தமிழர் கட்சி கூட்டங்கள்லையும் மேடை ஏறி பேசியிருக்காரு. இந்த ரெண்டு கூட்டங்கள்லையுமே இவருக்கு வந்து அதிகப்படியான கைத்தட்டல்கள் வரும். இப்போ நாம் தமிழர் கட்சின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட எல்லா சமூக மக்களும் அனைவரும் இருப்பாங்க. அதில் ஒரு பட்டியலினம் அவர்கள் வந்து பிசி எம்பிசி எதையுமே பார்க்கறது இல்லை, அவர்கள் வந்து எல்லாருமே தமிழர்கள் அப்படிங்கிற அடையாளத்தை பார்க்கறதுனால அவ்வளோ பெரிய ஒரு உத்வேகத்தோட பண்ணுறாங்க அப்படின்னா, பாமகவினுடைய கட்சி கூட்டங்களையும் இவர் ஏறி பேசும் பொழுதும் அதே மாதிரியான உற்சாகம் வந்து வரும். அதை நம்ம கடந்த காணொலியிலே நம்ம பேசியிருக்கோம். இவருக்கு வந்து எந்த அளவிற்கு வந்து வன்னியர் சமூக மக்கள் இவர் வந்து கொண்டாடுறாங்கன்னு பாருங்க. ஏன்னா வந்து இப்போ திருமா அவர்களுடைய ஒரு ஒரு அரசியல் இருக்கு இல்லையா, அந்த அரசியலே வந்து அவர் எப்படி கட்டமைக்கிறார் அப்படின்னா, ராமதாஸ் அவர்கள் திமுக கூட்டணிக்கு வந்தாருன்னா நான் வந்து கூட்டணியை விட்டு வெளியே போயிடுவேன், அவர் வந்து நான் வந்து மதவாத கட்சிகளோடு சாதியவாத கட்சிகளோட கூட்டணி சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. அப்போ திமுக கூட்டணியில வந்து சாதியவாத கட்சிகளே இல்லையா, கொங்கு மக்கள் தேசிய கட்சிங்கிறது சாதியவாத கட்சி இல்லைங்கிற அதுக்கு பதில் இருக்காது. ஸோ அப்போ உங்களுக்கு பிரச்சனை வந்து சாதியவாத கட்சிகளோ மதவாத கட்சிகளோ இல்லை. ஏன்னா அங்கே முஸ்லீம் லீக் இருக்கு, அதே மாதிரி கொங்கு மக்கள் தேசிய கட்சின்னு இருக்கு. அப்போ ஒரு மத ஒரு மதம் சார்ந்த ஒரு அரசியல் பண்ற கட்சி இருக்கு, ஒரு சாதி சார்ந்த அரசியல் பண்ற கட்சியும் இருக்கு. ஆனா வந்து அதெல்லாம் உங்களுக்கு உறுத்தல, பாமக மட்டும் உங்களுக்கு அவ்வளோ பெரிய சிக்கலா அப்படின்னு கேட்டீங்கன்னா பாமக சிக்கல். ஏன்னா அவர் கட்டமைச்சிருக்க அரசியல் அப்படிங்கிறது ஒரு வன்னியர் சமூகத்துக்கு எதிரான ஒரு மனநிலையில ஒரு பெரிய கூட்டத்தை வந்து ஒரு உருவாக்கி வச்சிருக்கிறாரு. ஸோ அதனால தான் அந்த கூட்டணியை வந்து ஒரு பொருந்தா கூட்டணியா இப்போ வரைக்கும் இருக்கு. ஸோ அது ரெண்டு தரப்புலையுமே இருக்கு. ஸோ அங்கதான் அப்படி பண்றாங்கன்னு இல்லை, இங்கே பாமக தரப்புலையுமே கிட்டத்தட்ட அதே நிலைமை தான். இவர்களுக்கும் அவர் மீது ஒரு வெறுப்பு இருக்கும். ஸோ இந்த வெறுப்பு விருப்புக்கு இடையில தான் ஏர்போர்ட் மூர்த்தி போன்ற நபர்கள் வந்து உள்ள வரும்பொழுது அது மாறுது. இன்னும் சொல்லப்போனால் பாமக மேடையில் ஏர்போர்ட் மூர்த்தி ஏறி பேசும்போது வன்னிய சமூக மக்கள் வந்து இவர்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கான காரணம் என்ன? இவரை வந்து ஒரு பறையர் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் ஒரு வெறுப்புணர்வோட பார்க்காம திருமாவளவன் அவர்களை வந்து பேசும்பொழுது இருக்கக்கூடிய அந்த ஒரு கோபம் இருக்கு இல்லையா, அது வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள்ட்ட இருக்கிறது இல்லை. ஸோ அந்த ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறதும் இங்கே இருக்கக்கூடிய திமுகவுக்கும் ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது. இவர்கள் வந்து அந்த ரெண்டு அணியை வந்து பிரித்து வச்சு வேலை பார்க்கக்கூடிய சம்பவம் நடக்காது. இன்னும் சொல்லப்போனால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலேயே கூட அந்த சாதி வாக்குகள்ங்கிறது ஒரு பெரிய ரோல் வந்து ப்ளே பண்ணும். இப்போ பாமகவுக்கு வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அவ்வளோ பெரிய பூஸ்ட் கிடைக்கிறதுக்கான காரணமே அந்த ஒரு சாதிய பாகுபாடு, அந்த ஒரு ஒரு சாதி ஒரு கட்டமைப்பு தான். ஸோ நம்ம இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு தேர்தல் முடிவுகள் நம்ம எடுத்து பேசினாலும் கூட இந்த இரண்டு சாதிகளுக்கு இடையேயான அந்த ஒரு வெறுப்பு, அது ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ இதை வந்து ஒரு கடக்கிறதுக்கு, இதை வந்து ஒரு தாண்டறதுக்கான ஒரு வேலையை தான் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தொடர்ச்சியாக வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கு வந்து எல்லா சமூக மக்களுடைய ஆதரவு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா. அப்போ இந்த மாதிரியான ஒரு கட்டமைப்புல இவர் ஒரு பட்டியலின சமூக தலைவராக, ஒரு பறையர் பேரவையினுடைய ஒரு தலைவராக இவர் வந்து உருவாகி வந்தார் அப்படின்னா அது இங்கே யாரினுடைய அரசியல் இருப்பிற்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அவர் யாருடைய அரசியல் வந்து நேரடியாக பாதிக்குதுன்னு பார்க்கும்பொழுது நம்ம அப்படியே கண்ணை மூடிட்டு சொல்லலாம் திருமாவளவன் அவர்கள் அப்படின்ட்டு. ஏன்னா திருமாவளவன் அவர்களே சொல்றாரு, பறையர்னு யாரும் பேசாதீங்க, எல்லாரும் தலித் அப்படின்னு சொல்லி பேசுங்க அப்படின்னு சொல்லி பல மேடைகளில் சொல்லியிருப்பாரு. நான் முதலே சொன்னேன் இல்லையா, பறையர்னு சொன்னா செருப்பால் அடின்னு சொல்லுங்க. நான் முதலே சொன்னேன் இல்லையா, பறை, நான் ரிப்பீட் பண்றேன் இதை. நான் முதலே சொன்னேன் இல்லையா, பறையர்னு சொன்னா செருப்பால் அடிங்க அப்படின்னு அவர் பேசுற அளவுக்கு காரணமாக இருந்ததெல்லாம் இவருடைய பேச்சுக்கள் தான். இதுலையும் கூட வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஜனநாயகத்தினுடைய பக்கம் நிற்கிறவங்க, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெல்லும் ஜனநாயகம்னு மாநாடு போடக்கூடியவங்க அப்படின்னு திருமா அவர்கள் பேசினாலும் இந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுடைய கைது, இந்த குண்டாஸ், இந்த ஒடுக்குமுறைலாம் இருக்கு இல்லையா, இதெல்லாமே ஜனநாயகத்திற்குள்ள வருமா அப்படின்னு உங்க திருமாவை பற்றி நம்ம கேள்வி கேட்க முடியும். ஏன்னா இது முழுக்க முழுக்க ஒரு பாதிக்கப்பட்ட நபரையே வந்து பார்த்தீங்கன்னா கைது செஞ்ச காட்சியை தான் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இப்போ நீதிபதி சொல்றாரு இல்லையா, இது வந்து தவறு, இது வந்து என்ன சொல்றது, நீதிக்கு எதிரானதுன்னு அவர் பேசுறாரு இல்லையா. அப்போ இத்தனை நாள் இந்த ஐந்து மாத காலங்கள் வந்து அவருடைய செயல்பாடுகளாக இருக்கட்டும், அவருடைய உடல்நிலையுமே வந்து ரொம்ப மோசமா இருக்குன்றது அவருடைய குடும்பத்தாரினுடைய வாதம். ஏற்கனவே வந்து ஒரு கைது செய்யப்பட்டு கூட்டிட்டு போகும்போது கூட ரொம்ப உடல்நிலை வந்து மோசமா இருந்துச்சுன்றதெல்லாம் அவங்க குடும்பத்தார் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அப்போ இந்த ஐந்து மாத காலம் அவரை சிறைக்குள்ள வச்சு ஒரு உடல் ரீதியா மன ரீதியா துன்புறுத்தினதுக்கெல்லாம் பதில் யார் சொல்லுவா? அது அரசியல் காலத்துல அவர் அதெல்லாம் முன் வைப்பாரு. அதற்கான சரியான பதில் அப்படிங்கிறத மக்கள் வந்து நிச்சயமா vck தரப்புக்கும் கொடுப்பாங்க. இன்னும் அவர் வெளியே வந்து பேச ஆரம்பிச்சார் அப்படின்னா அடுத்து என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது வந்து vck வந்து என்ன நினைச்சிருப்பாங்க அப்படின்னா, இவர் கைது பண்ணி உள்ள வச்சுட்டோம், அப்போ இதுக்கப்புறம் அவர் வந்து என்ன பண்ண முடியாது, வெளியே வந்து வந்து நமக்கு எதிராக பேச மாட்டாரு, எங்க தலைவரை பத்தி பேசினா உன் கதையை நாங்கள் முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி தான் தாக்குதல் நடக்குது. அப்போ கைது பண்ணி உள்ள வச்சுட்டா நம்மளை பத்தி பேசாம இருந்துருவாங்க, இதுக்கப்புறம் அமைதியா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதற்கெல்லாம் வந்து சான்ஸே இல்லை. வெளியே வந்து அவர் பண்ணக்கூடிய அரசியல் அப்படிங்கிறது இதற்கு முன்னாடி அவர் செஞ்ச அரசியலை விட அதிகமான வீச்சில் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்குற ஒன்று. நன்றி.